சாலையை படியுங்கள். உத்தரவு சின்னங்கள். கார்களுக்கு தடை. இந்த சாலையில் கார்கள் அனுமதிக்கப்படுவதில்லை என்பதை இந்த அடையாளம் காட்டுகிறது. இந்த சாலை குறுகிய சந்தாக அல்லது கூட்ட நெரிசல் மிகுந்த பகுதியாக இருக்கலாம். அங்கு கார்களை அனுமதித்தால் போக்குவரத்து தடங்கலின்றி இயங்க முடியாமல் போகலாம்.
Cars prohibited. This sign indicates that cars are not allowed on this road. These could be narrow lanes or congested areas where entry of cars could obstruct smooth flow of traffic.
நீங்கள் ரோட்டில் வண்டி ஓட்டும்போது வலது பக்கம் திரும்புகிற சூழ்நிலை வந்துச்சுன்னா கண்டிப்பாக சென்ட்ரு மீடியனை ஒட்டி வந்துடுங்க. அதுக்கு பிறகு யாருக்கும் இடைஞ்சல் இல்லாமல் பாதுகாப்பாக வலது பக்கம் திரும்பலாம்.